ரஷ்யா மீது யுக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. ரஷ்யாவின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ரோஸ்டோவ் ஆன் டான் நகரில் இத்தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அடுக்குமாடி கட்டடத்தில் ட்ரோன் மோதி குண்டு வெடித்ததை தொடர்ந்து பதினேழாவது தளத்தில் ஒரு பகுதி சேதமடைந்து சிதறி விழுந்தது. இதுகுறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.
உக்ரைனின் தென்கிழக்கு பகுதியில் ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஜபோரிஷியா பகுதியில் நடந்த தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர், ஒன்பது பேர் காயமடைந்தனர். இதையடுத்து கட்டிட இடிபாடுகளை அகற்றும் பணிகள் நடைபெற்றன. இதனிடையே யுக்ரைனின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.